கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இந்த நாளிலும் ஆலயத்தில் காணாமல் போன வேதாகமம் என்கிற தலைப்பிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நான் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது பிரதான ஆசாரனாகிய இல்க்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, நான் கர்த்தரின் ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தேன் என்று சொல்லி அந்த புஸ்தகத்தை சாப்பானிடத்தில் கொடுத்தான், அவன் அதை வாசித்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், இங்கே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமோன் என்கிற ராஜாவுக்கு பின்பு யோசியா என்கிற ராஜா அங்கே அரசாள வருகிறார். யோசியா எட்டாவது வயதிலே அவர் ராஜாவாக மாறிவிடுகிறார். அவர் கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்து அவர் வழிகளிலே அவர் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். சிறு வயதிலேயே அப்படி நடந்த பொழுது அவர் ஆலயத்தை செப்பனிட சொல்லுகிறார். ஆலயத்தை செப்பனிடுகிறார்கள். காரணம் என்ன என்று சொல்லி நான் பார்ப்போம் என்று சொன்னால், எசேக்கியா ராஜாவின் காலத்துக்கு பின்பு, எசேக்கியா ராஜாவின் காலத்திலே ஜனங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கவும் கர்த்தருடைய ஆலயத்தை நேசிக்கவும் கர்த்தருடைய ஆலயத்திலே பணிவிடைகளை செய்வதற்கும் எசேக்கியா ஆலயத்தையும் தேசத்தையும் ஒழுங்குபடுத்தி இருந்தார். ஆனால் அதற்கு பின்பு வந்து அவருடைய மகனாகிய மனாசே என்பவர் ஐம்பத்தைந்து வருடம் தேசத்தை ஆளுகை செய்தார். அந்த நாட்களிலே பாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்தை திறந்து அதை அதிலே பலிபீடங்களை கட்டி விக்கிரகாராதனை செய்வதற்கும் ஜனங்களை தோப்பு விக்கிரகங்களுக்கும் தங்களுடைய பிள்ளைகளை தீக்கடக்கவும் பண்ணி தேசத்தை இரத்த பலிகளால் அவர் நிரப்பிவிட்டார். ஆண்டவரை மறந்து, நியாயப்பிரமாணத்தை மறந்து ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களில் அவர் ஈடுபடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருக்கு பின்பு அவருடைய மகனாகிய ஆமோன் இரண்டு வருடம் அரசாட்சி செய்கிறார். பாருங்கள், இந்த இரண்டு ராஜாக்களின் காலத்திலும் மனாசே ஆமோன் என்கிற ராஜாக்களின் காலத்திலே ஆண்டுடைய ஆலயத்தை தீட்டாக்கி அங்கே விக்கிரகங்களால் நிரப்பி அங்கே பலிபீடங்களை கட்டி விக்கிரகங்களுக்கு என்று சொல்லி அவர்கள் அங்கே பலியிட்டு விட்டார்கள். ஆலயத்தையே ஜனங்கள் மறந்து போனார்கள். ஆலயம் ஆண்டவரை ஆராதிக்கிற ஸ்தலமானது விக்கிரக ஆராதனை செய்கிற ஒரு இடமாக அந்த இரண்டு ராஜாக்களும் மாற்றி போட்டார்கள். பாருங்கள், ஆலயத்திலே இருந்த அந்த நியாயப்பிரமாண புஸ்தகமானது மக்களால் தேடி பார்க்க கூட முடியாத அளவுக்கு அது காணாமல் போய்விட்டது. ஆலயத்தில் இருக்க வேண்டும், ஆசாரியர்கள் அதை வாசிக்க வேண்டும், ஜனங்களை போதிக்க வேண்டும். ஆனால் அங்கே நியாயப்பிரமாண புஸ்தகம் இல்லாமல் போய்விட்டது. ஆலயம் இருந்தது, ஆராதனைகள் இருந்தது, பலியிட்டார்கள். ஆனால் கர்த்தருக்கென்று ஆராதனை செய்யாமல், கர்த்தருக்கென்று பலியிடாமல் பேய்களுக்கும் விக்கிரகாராதனைக்கும் நேராக ஜனங்கள் அங்கே கடந்து செல்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு பின்பு வந்த ஆமோனுடைய மகனாகிய யோசியா என்கிறவர் தான் ஆண்டவருக்கு பிரியமாக ஆலயத்தை திறந்து, ஆலயத்தை சுத்திகரித்து, ஆலயத்தை எடுப்பித்து, அதில் என்னென்ன வேலைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் செய்வதற்கான ரூபாய்களை கொடுத்து அவைகளை அவர் அங்கே சரி செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி அங்கே ஆசாரியர்கள் வந்து ஆலயத்தை சுத்திகரித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அங்கே பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியா என்பவர் அங்கே ஒரு புஸ்தகத்தை அவர் கண்டெடுக்கிறார். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், அந்த புஸ்தகம் நியாயப்பிரமாண புஸ்தகம், இதை நான் கண்டெடுத்தேன் என்று சொல்லி சம்பிரதியாகிய சாப்பானிடத்தில் அவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எசேக்கியா ராஜாவின் காலம் வரை ஆலயத்திலே ஜனங்களுக்கு போதிக்கப்பட்டு கொண்டு வந்தது. எல்லாருக்கும் அது அங்கே ஆலயத்திலே இருந்தது. ஆலயத்திலே வாசித்தார்கள், ஆலயத்திலே நியாயப்பிரமாணத்தை குறித்து போதித்தார்கள். ஆனால் இந்த ஆமோனுடைய ராஜ்யபாரத்துக்கு பின்பு அந்த ஆ நியாயப்பிரமாண புஸ்தகமானது எங்கே போய்விட்டது என்று கூட யாரும் அங்கே கண்டுபிடிக்க முடியவில்லை. அது காணாமல் போய்விட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இந்த யோசியாவின் நாட்களிலே இந்த இல்க்கியா என்கிற பிரதான ஆசிரியர் அதை கண்டுபிடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த நாளிலும் கூட இந்த காணொலியை கண்டு கொண்டு இருக்கிற வாலிப தம்பி, தங்கச்சி, தாய, தகப்பனே, உங்களுடைய கரத்திலே வேதாகமானது இருக்கிறதா? உங்களுடைய வீட்டிலே வேதாகமானது இருக்கிறதா? உங்களுடைய உள்ளத்திலே வேதாகமானது இருக்கிறதா? இல்லை என்று சொன்னால் இந்த மனாசே, ஆமோன் என்கிற ராஜாக்களின் நாட்களிலே ஆலயத்திலிருந்து நியாயப்பிரமாண புஸ்தகமானது காணாமல் போய்விட்டது போல உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வீட்டிலே, உங்களுடைய கரத்திலே வேதாகமானது காணாமல் போய்விட்டதோ? யோசித்து பாருங்கள். அவர்கள் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை மறந்து, ஆண்டவரை மறந்து போனபடியினால் ஆண்டவர் அவர்களை சத்துருக்களின் கையில ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நான் வேதத்திலே வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் எப்பொழுது வந்தது என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே ஆசரிப்பு கூடாரத்திலே உடன்படிக்கை பெட்டியிற்குள் அந்த நியாயப்பிரமாண ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளைகளை அவர் எழுதி அங்கே வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல உபாகமம் இரு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார் மோசேயினிடத்திலே, ராஜாக்கள் தங்களுக்கென்று இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்திலிருந்து ஒரு பிரதியை அவர்கள் எழுதி தங்களுக்கென்று வைத்து அதை வாசிக்க வேண்டும். அப்படி அதை அவர்கள் வாசிக்கும் பொழுது தங்களுடைய தேசத்தில் நெடுநாளாய் நீடித்திருப்பார்கள், வாழ்ந்திருப்பார்கள், ஆசீர்வாதமாயிருப்பார்கள் என்று சொல்லி ராஜாக்களுக்கு ஆலோசனையாக ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அந்த காலத்திலே ஆசாரியர்கள் மாத்திரம் வாசிக்க வேண்டும். ஆண்டவர் அடுத்து சொல்லுகிறார், ராஜாக்கள் தேசத்தை நீதியாய் நியாயமாய் அரசாள வேண்டும் என்று சொன்னால் அவர்களும் ஒரு பிரதியை எடுத்து அதை அவர்கள் அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்க வேண்டும், அதன்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உபாகமம் பதினேழு இருபதுல அங்கே கட்டளை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
ஓசியாவின் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், ஆண்டவர் அங்கே ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறார், நீ என்னுடைய வேதத்தை நீ மறப்பாய் என்று சொன்னால், என் வேதத்தை வாசிக்காமல், என் வேதத்தை தியானிக்காமல், அதன்படி நடக்காமல் என் வேதத்தை நீ மறந்து விடுவாய் என்று சொன்னால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிபனே, வாலிப தம்பி, தாயே, தகப்பனே, நீங்கள் ஆண்டுடைய வேதத்தை மறந்து விட்டீர்களோ? இல்லைன்னு சொன்னால் ஆண்டுடைய வேதத்திலே பிரியமாக இருக்கிறீர்களா? நீங்கள் யோசித்து பாருங்கள். சங்கீதக்காரன் ஒன்றாம் சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரத்தில் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். ஆனால் ஆண்டுடைய வேதத்தை மறந்தாலோ ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் பிள்ளைகளையே மறந்து விடுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் எத்தனை வருடமாய் ஆண்டுடைய வேதத்தை மறந்து விட்டீர்கள்? யோசித்து பாருங்கள். அநேக கிறிஸ்துவுடைய வீட்டிலே வேதாகமம் இருக்கும், ஆனால் ஆலயத்துக்கு செல்லுகிற அன்றுதான் அவர்கள் எடுத்து தூசியை துடைத்து அவர்கள் கொண்டு செல்வார்கள். ஆனால் தினமும் நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் வேதாகமத்தையே நீங்கள் மறந்து விட்டீர்களா? இந்த ரெண்டு ராஜாக்களின் காலத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தையே மறந்து விட்டார்கள், காணாமல் போய்விட்டது. ஆனால் யோசியாவின் நாட்களிலே அதை கண்டுபிடித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே தான் ஆண்டவர் அந்த எட்டு வயதிலே அவன் ராஜாவாய் மாறினான். மாத்திரமல்ல, அவனுடைய நாட்களிலே ஆண்டவருக்காக அவன் அரிய பெரிய காரியங்களை எல்லாம் தேசத்திலே அவன் செய்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அவனை உயர்த்தினார், அவனை ஆசீர்வதித்தார். காரணம், நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு அவர் கீழ்ப்படிந்து நடந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே வேதம் சொல்கிறது, தேசத்திலே நான் பஞ்சத்தை அனுப்பும் காலம் வரும், ஆகார குறைவினால் உண்டாகிய பசியும் அல்ல, தாகத்தினால் உண்டாகிய தண்ணீர் குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வேத வசனம் கிடைக்காத பஞ்ச காலம் தேசத்திலே வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், வேதாகமம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது, குறைந்த விலையிலே நமக்கு கிடைக்கிறது. மாத்திரமல்ல, நம்முடைய செல்போனை எடுத்தால் கூட அதுலேயும் நம்ம வேதாகமத்தை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் வேத வசனம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. பின்ன ஏன் ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லியிருக்கிறார்? தேசத்திலே நான் வேதம் கிடைக்கக்கூடாத, வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்சத்தை அனுப்பும் காலம் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. வேதம் நம்முடைய கரங்களில் இருக்கும், செல்போன்ல இருக்கும், எங்கு நாம் திரும்பினாலும் வேத வசனத்தை கேட்கலாம். ஆனால் வேதத்தை உண்மையாய் நாம் வாசிக்கவும் அதன்படி நடக்கவும் அதை மற்றவர்கள் போதிக்கவும் செய்யாமல் அவரை மறந்து நாம் போய்விடுகிற ஒரு காலம் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் நாம் வேதத்தில் நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், எஸ்ராவை குறித்து வேதம் சொல்கிறது. எஸ்ரா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே வேதம் சொல்கிறது, எஸ்ரா கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நியாய நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பாருங்கள், வேதபாரனாகிய எஸ்ரா தன்னுடைய இருதயத்தை அவர் பக்குவப்படுத்தி இருந்தார். எப்படியா? வேத வசனத்தை வாசிக்கவும் அதை தியானிக்கவும் அதன்படி நடக்கவும் அதை மற்றவர்களுக்கு போதிக்கவும் தக்கதாக தன் இருதயத்தை அவர் பக்குவப்படுத்தி இருந்தாராம். அப்படி ஒரு மனிதன் தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருப்பான் என்று சொன்னால், வேத வசனம் கிடைக்காத பஞ்சகாலம் வந்தாலும் அந்த மனிதன் தப்பி விடுவான். காரணம், அவனுடைய இருதயத்தில் வேத வசனம் இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் மல்கியா ரெண்டாம் அதிகாரத்திலும் சொல்லும்போது சொல்லுகிறார். மல்கியா ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், அவனுடைய வாயிலே வேதத்தை தேடுவார்களே, அவன் கர்த்தருடைய தூதன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ஆண்டவர் நம்மை பார்த்தவர் சொல்லுகிறார், எல்லா ஜனங்களும் நம்முடைய வாயிலே ஆண்டவருடைய வேதத்தை தேடுவார்கள், வேத வசனத்தை தேடுவார்கள். நம்முடைய வாயிலே வேத வசனம் இருக்கிறதா? நம்முடைய இருதயத்தில் வேத வசனம் இருக்கிறதா? நம்முடைய கைகளில் வேதம் இருக்கிறதா? நம்முடைய வீட்டில வேதம் இருக்கிறதா? நம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில வேதம் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இல்க்கியாவின் நாட்களிலே வேதாகமத்தை, அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவன் கண்டுபிடித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுவரையிலும் உங்களுடைய வீட்டிலே நீங்கள் வேதத்தை கண்டுபிடிக்காமல் இருந்தால் இன்றைக்கு கண்டுபிடியுங்கள். வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்க தீர்மானமிடுங்கள். வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடங்குங்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் ரெண்டு மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி, நீங்கள் நீர்க்கால் ஓரத்திலே நடப்பட்ட மரத்தை போல் இருப்பீர்கள், அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் கனி கொடுப்பீர்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, வாக்குத்தத்தம், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தேவனுடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.